என்ன மக்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்புறம் எங்கள் ஊர்லலாம் ஒயின் ஷாப்லாம் மூடிட்டாங்க கடையெல்லாம் கிடையாது எல்லா எங்கள் ஏர் சைடு அப்புறம் சிவகங்கை மாவட்டத்தில் எல்லா இடத்துலையுமே ஒயின் ஷாப்லாம் மூடி இந்த பஸ் ஸ்டாண்டே வெறிச்சோடி கிடக்கு ரொம்ப மக்கள்லாம் வருத்தப்படுறாங்க இது எப்படி சாத்தியம்னு பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வந்து மக்கள் மன மக்களோட மனநிலையை வந்து கருத்தில் கொண்டு கனிமொழி அம்மாலாம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு இளம் விதவைகள்லாம் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லி இவங்க எல்லாரும் கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து நேற்று வந்து ஒரு மதுவிலக்கு மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க அது நடத்தினோன்னு பார்த்தீங்கன்னா பெரிய புரட்சியே ஏற்பட்டு இந்த தமிழ்நாட்டில் பயங்கரமான புரட்சி வந்து நடந்து இந்த மாநாட்டில் நடந்த புரட்சி வந்து இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிச்சிருக்கோம் இல்லையோ எங்கள் ஊர்லெலாம் வந்து ஃபுல்லாக ஒயின்சாப்பில் உருவாயே போகல கடையை அடைச்சிட்டாங்க ஃபுல்லாகவே ஏய் அவர் தலைவர் மது ஒழிப்பு மாநாடு நடத்திட்டார் பயங்கரமாக ஆயிடுச்சு ரெண்டாவது சின்னவர் வந்து துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு இது எல்லாம் சேர்ந்து வந்து தமிழ்நாட்டில் உள்ள மதுக்கடையெல்லாம் ஒளிச்சாட்சி நேற்று நடந்த மது போதை ஒழிப்பு மாநாட்டிலேயே ஒளிச்சாச்சின்னு சொல்லி பயங்கரமாக நேற்று நடந்து முடிஞ்சிச்சு ஐயோ கடவுள் பேப்பயல்களா பேப்பயல்களா எதுக்கு அந்த மாநாடு நடத்துறியா ஆ பக்கத்தில் ஒயின்சாப்பு நேற்று காந்தி ஜெயந்தின்னு வேற சொல்லிக்கிட்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ஃபுல்லாக லோக்கலில் சரக்கு வாங்கி குடித்து மேடையில் ஏறி அக்கிரமம் பண்ணி பெண் காவலரை இழுத்து போட்டு அடித்து மிதித்து எதுக்கு இந்த போலி வேஷம் போடுறீங்க திருமாவளன் அவர்களே உங்கள் சமூகத்தினரை ஏன் இப்படி அசிங்கப்படுத்துறீங்க கேவலப்படுத்துறீங்க இந்த அரசியலுக்காக உங்கள் சமூகத்தினரை எதுக்கு அடகு வைக்கிறீங்க வெக்கமாக இல்லையா உங்களுக்கு ஆ அட்மின் போட்டாங்கிறது நான் பதிவு இல்லைங்கிறது ஆட்சியில் அதிகாரங்கிறது அது சொல்கிறதுக்கு முதல்ல துணிச்சல் இருக்கா திராணி இருக்கா உங்களோட சமூக மக்களுக்கு இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கீங்க என்னும் செய்யலை ஒன்றும் செய்யலை அடகு வச்சுருக்கீங்க கொண்டு போய் ஸ்டாலின் குடும்பத்துக்கிட்ட கோபாலபுரம் கொத்தடிமை குடும்பத்துக்கிட்ட அது நீங்கள் வந்து அடகு வச்சுருக்கீங்க உங்கள் சமூகத்தினரை உங்கள் சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களை நல்வழிப்படுத்துங்க நல்ல படிக்க சொல்லுங்கள் பொருளாதாரத்தில் முன்னேற சொல்லுங்கள் அந்த மாதிரி அறிவுரை சொல்லுங்கள் நேற்று மேடையில் ஏறி நின்றுக்கிட்டு பெரிய இளம் விஞ்ஞானி கோட்டரை எப்படி குடிக்கலாங்கிற மாதிரி கோட்டில் வந்து ஆல்காக்கள் அதிகம் இருக்கும் வீரில் கம்மியாக தான் இருக்கும் கோட்டில் வந்து அடர்த்தியான ஆல்காக்கள் கண்டிங்க தண்ணியோ சோடாவோ கூல் ட்ரிங்க்ஸோ ஊற்றி குடிக்கணும் இதையா மது மாநாடுல கேட்டாங்க வெக்கமா இல்லை உங்களுக்கு இதை போய் மான மேடையில் பேசுறதுக்கு இந்த மதுவை விற்கிற மாநாடு மாதிரிலாம் இருந்துச்சு மதுவை ஒழிக்கிற மாநாடு மாதிரி இருந்துச்சு தமிழக மக்களே இந்த மான போலியான முகங்களை கண்டு போலியான மாணாக்க மாநாட்டுகளை கண்டு ஏமாறாதீங்க செய்து இந்த தமிழகத்தை நல்வழிப்படுத்த நல்வழிப்படுத்தக்கூடிய தலைவர்கள் பின்னாடி வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் நமக்கான தேர்தல் களம் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் குஜராத்லையோ இன்னொரு ஏழு எட்டு மாநிலங்களில் மதுவிலக்கு இருக்குது அதுக்கு மாநில அரசு ஒத்துக்கிட்டாங்க இங்கேயும் மாநில அரசு தானே செய்யணும் மதுவிலக்கு கொள்கையை வந்து அமல்படுத்துகிறேன் அமல்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு கடையை பூரா தான் இருக்காங்களே தவிர இதனால் மது விலக்கு குறைஞ்சதாக இல்லை ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற கொலை கொள்ளை கற்பழிப்பு பாலியல் வன்கொடுமை நிறைய விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே இந்த மது சாராயம் கஞ்சா அபீனு குக்கேன் என்னென்னமோ என்னென்னமோ போதை வஸ்து இதில் தாங்க நடக்குது இதை வந்து கட்டுக்குள்ளே வைக்க முடியாத தமிழக அரசு என்னங்க ஆட்சி நடத்துறீங்க இந்த தமிழ்நாட்டில் ம் கேட்டால் மக்களுக்கான ஆட்சி இவர் ஆட்சி முதலமைச்சர் வந்து நல்லாட்சி கொடுத்துட்டாரு அதுக்கடுத்த ஒரு மயம் வந்து நல்லாட்சி கொடுக்க போகிறாருன்னு அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி நாடு தமிழ்நாடு நாசமாக போக போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விழித்து கொள்ளுங்கள் மக்களே நன்றி